காஞ்சிபுரம் வாலாஜாபாத் அருகே பிரசித்தி பெற்ற இளையனூர் வேலூர் அருள்மிகு சுப் பாலசுப்பிரமணிய சுவாமி முருகர் கோவிலில் தை மாத கிருத்திகை முன்னிட்டு பதிமூன்றாம் ஆண்டு தெப்போற்சவ திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அடுத்த இளையனூர் வேலூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி முருகர் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் தை மாத கிருத்திகை முன்னிட்டு பதிமூன்றாம் ஆண்டு தெப்போற்சவம் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. தெப்போற்சவ திருவிழாவை முன்னிட்டு கோவிலில் பாலசுப்பிரமணியருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றதைத் தொடர்ந்து பாலசுப்பிரமணியர் மின் விளக்கு அலங்காரம் மற்றும் நாதஸ்வர இன்னிசை வான வேடிக்கையுடன் திருக்குளத்தில் இறங்கி தெப்பத்தில் ஏறி மூன்று முறை பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். மேலும் தெப்போற்சவ திருவிழா இன்னும் இரண்டு நாட்கள் நடைபெற உள்ளது. இந்த தெப்போற்சவ திருவிழாவில் இளையனூர் வேலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பாலசுப்பிரமணியர் சுவாமியை வணங்கி கோவிலில் தேங்காய் உடைத்து சுவாமி தரிசனம் செய்தனர்.